ஒரு வரலாற்று நாயகனின் இறுதி ஊர்வல காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் என்பது கூடியிருக்கிறது. சாலை நெடுக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி கடைநிலை சாமானிய மக்கள் ஆர்ப்பரிக்கக்கூடிய காட்சி. தங்களுடைய அஞ்சலியை, கண்ணீரை அவர்கள் ஆர்ப்பரித்து செலுத்தக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்திரிகையாளர் ஜி பாலன் இணைகிறார். பாலன், நம்ம நிறைய விஷயங்களை captain ஐ பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய திரை வாழ்க்கையில உச்ச நிலையில இருந்தாலும் சில கதாபாத்திரங்களை சில வகையான படங்கள்ல மட்டுமே அவர் தொடர்ந்து நடித்ததை பார்த்தோம். அதாவது கண்ணியமான பாத்திரங்களாவே அது இருக்கும். தேசபக்தி மிகுந்த படங்களாவே நிறைய படங்கள் நடித்தார். வயதான கதாபாத்திரங்களில் இளையவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பாத்திரமாக நடிச்சிருப்பார். ஒரு செலக்டிவாகவே அவர் வந்து நடித்ததுக்கான காரணம் என்ன? பெரும்பாலான படங்களில் தொண்ணூறு விழுக்காடு படங்களில் அவர் முழுமையான ஊதியம் கூட வாங்கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அவர் வந்து கதையை கேட்பார், அவ்வளோதான். கதையை கேட்டார்னாக்கா பிடிச்சி போச்சுன்னா நடிச்சிருவார், அவ்வளோதான். அவருக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். தோற்றங்கள் இதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயந்தான். கதை பிடிச்சிருச்சா முழுமையாக அதை இறங்கிடுவார். முப்பது நாளாக அறுபது நாளாக எவ்வளோ நாள் கால் சீட்டு வேணும், எப்போது டேட்டு கொடுக்கணுங்கிறத கொடுத்துட்டாருனாக்கா முழுமையாக டைரக்டரை நம்பி இறங்கிடுவார். அதன் பிறகு அதில் திருத்தம் சொல்கிறது, மாற்றுறது அதெல்லாம் நம்ம அவர்கிட்ட கிடையாது. அவர் தான் சொன்னோன்னே, அவர் வந்து எளிமையான மனிதர். பெருசாக அப்படிலாம் பெரிய அந்த பந்தா எதுவுமே அவர்கிட்டலாம் இருக்காது. அது மாதிரி கதைகளில் வந்து சொல்லும்போதே வந்து அந்த இயக்குனருடைய அந்த திறமையை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவார். ஓ, நம்மளை இப்படி கொண்டு போக போகிறாங்க அந்த படத்து மூலமாக அப்படிங்கிறத வந்து கணிப்பார் அவர். ரமணா படமெல்லாம் வந்து கதையை கேட்டுட்டுலாம் வந்து ரொம்ப வியந்து போயிருக்கிறாரு. அது மாதிரி சில படங்களுடைய கதைகள் வந்து இந்த படம் பெரிய அளவில் வரும் அப்படிங்கிறது வந்து முன்னாடியே வந்து பேசுவார். இப்போ கொஞ்சம் முன்னாடி இந்த பாட்டு கேட்டிங்க இல்லையா, அதாவது நம்ம கருப்பு நீலா அந்த படத்தினுடைய ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷனில் உருவான படம் அந்த படம். அந்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த படம் நல்லா வரும் நல்லா வரும்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பார். ஏன்னா அது காட்சிகளில் வந்து அவர் வந்து அவர் மாறும்போதே வந்து உணர்ந்துடுறாரு இந்த படம் பெருசாக போகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் முன் அவருடைய முந்தைய படங்களில் ஏற்பட்ட அனுபவமும் அதன் பிறகு கிடைத்த வெற்றிகளும் அவர் மறுபடியும் மறுபடியும் நடிக்கும்போது அந்த மாதிரி அந்த காட்சியை ஒத்த மாதிரியோ இல்லை அது மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய படங்களாக அமையும் போது இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது அவர் நம்பிக்கை. அது மாதிரி தான் அவர் கதைகளை கேட்கும்போதே வந்து முடிவு பண்ணிடுறாரு. வயசான தோற்றம் இதெல்லாம் வந்து இயக்குநர்கள் வந்து விரும்புகிறது. ஏன்னாக்கா அந்த சமகாலத்தில் எந்தெந்த நடிகர்கள் என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாரு இல்லையா, அது மாதிரி தனக்கு தரப்பட்ட இந்த கதாபாத்திரத்துக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஓகே பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் பண்ணுவார். ரொம்ப முயற்சியெல்லாம் பண்ண மாட்டார், ஆனால் பண்ணுவோம்னு ஜாலியாக தான் பண்ணுவார். ஆனால் அவருடைய ஆனால் அவருடைய படங்களுக்கு எப்போதுமே ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் படமே இல்லாத டயத்தில் கூட எம்ஜிஆர் படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அவருடைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் வந்து அவருக்கு இருக்குது. அதனால் வந்து அவர் அவரை அவரை வச்சு ஒரு ப்ரொடியூசர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னாக்க அவர்கிட்ட போய் கால் சீட் வாங்கினா போதும், அவர் ஒரு படத்தை நடித்து கொடுத்துட்டாருன்னா அவருடைய கடன்லாம் தீர்ந்துடும். அப்படி வந்து ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நடிகராக தான் Vijayakanth இருந்திருக்கிறார். அதனால் அவரை வந்து அவரை வச்சு தயாரிக்கிறதுக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. அவரும் வந்து புது தயாரிப்பாளர்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பார். அந்த மாதிரி தான் captain வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து உருவாக்குனார்.
ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தீங்க, அதை படித்து பார்க்கும்போது அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் திரைத்துறைக்குள்ளே வர்றார்ல விஜயராஜ் வந்து Vijayakanth உருமாறி உள்ளே வர்றார்ல, அந்த காலகட்டத்தில் அவரை வந்து கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அவர்களுடைய சாயல் இருக்குது, நிறம், முடி, ஹேர் கட் கூட கிட்டத்தட்ட ரஜினிகாந்தோட ஸ்டைலை ஒட்டி இருக்கும். அது வந்து அவருக்கு வந்து அவருடைய பிளேஸ்மெண்ட், அவருக்கு கிடைக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் சரியாக கிடைக்க உதவியதா இல்லை சிக்கலாக தான் இருந்ததா?
அது எல்லாருக்குமே வந்து நான் எங்களுக்கு பிடிச்ச நாயகர்கள் இல்லை அந்த காலகட்ட ஸ்டைல் ஒன்று இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து அந்த காலத்தில் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரஜினி சார் மாதிரி அவருடைய ஹேர் ஸ்டைல் இருந்திருக்குது. அப்போ வந்து அவர் வந்து சோனா சோனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி மதுரையில் ஒரு ஆஃபீஸு, அதுக்கு கீழே தான் வந்து உட்காந்து சினிமா பார்த்துட்டு அதை பற்றி அரட்டெல்லாம் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவர் வந்து சினிமாவில் இருக்கிறதுனால அந்த அவங்களுடைய பழக்கத்தை வச்சுக்கிட்டு தான் சினிமாவுக்கு வர்றாரு. சோனாஸ் ஃபிலிம்ஸு அதிபர் வந்து பாய் வந்து இவங்களுடைய நல்ல பழக்கம் இருந்ததுனால அவரும் அழைச்சிட்டு வந்து பி மாதவன்ட்டு அறிமுகப்படுத்தி அவர் வந்து அப்போ வந்து என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு வந்து தமிழில் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாரு மாதவன் சார். அந்த படத்தை வந்து மதுரை ஏரியாவுக்கு வந்து அந்த பாய் வாங்குறாரு. அவர் தான் வந்து அவர் சொல்லி விடுறாரு, தம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க, இவன் தம்பி மதுரை தம்பி அப்படின்னு சொல்லி. அப்போ அவரும் பார்த்துட்டு பிடிச்சி போச்சு மாதவன் சாருக்கும், ஐயா நல்லா கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விஜய் ரஜினி சாருக்கு தம்பி கேரக்டர் கொடுக்கலாங்கிறது முடிவு பண்ணியிருந்தார். என்ன சூழ்நிலையோ அவருக்கு அந்த வாய்ப்பு பிறகு அமையலை. ஆனால் திரும்பி போக Vijayakanth சாருக்கு மனசு வரல. சோனாஸ் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ்லேயே தங்கிக்கிட்டு சாலிகிராமத்தில் நிறைய கம்பெனிகளுக்கு போய் வாய்ப்பு தேட ஆரம்பிச்சிருக்கிறார். இதுக்கு இடையில வந்து எம்ஏ காஜா வந்து ஒரு படம் தயாரிக்கிறார், இனிக்கும் இளமை அப்படின்னு ஒரு படம் தயாரிக்கிறார். அந்த படத்துக்கு வந்து அந்த படத்தை வந்து மதுரை ஏரியாவுக்கு ஒரு வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறாரு ஜோனாஸ் ஃபிலிம்ஸு. அவரும் மறுபடியும் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு இவர்கிட்ட, இந்த மாதிரி நம்ம தம்பி விஜய விஜயராஜ் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அவர் தான் வந்து captain அழைச்சி பார்த்துட்டு அவர் தான் வந்து நல்ல வில்லன் கேரக்டர் கொடுத்து Vijayakanth னு அவர் தான் பேரே மாற்றினார். அதாவது அவர் வீட்டில் வச்ச பேர் நாராயணன், ஆனால் நண்பர்களை கூப்பிட்டு வந்து விஜயராஜ், ஆனால் சினிமாவுக்காக Vijayakanth அங்கே தான் மாறுறாரு. அந்த படம் அந்த படம் வந்து அதில் வில்லன் தான் முதன் முதல்ல நடிக்கிறாரு. அப்புறம் அகல் விளக்குன்னு அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் டைரக்ட் பண்ணார். அந்த படம் தான் அவர் ஹீரோவாக நடித்தார். அதன் பிறகு அவர் மிகப்பெரிய வெற்றி படமாக அடைஞ்சு அடைஞ்சு
நெகட்டிவ் கதாபாத்திரங்கள் வந்து வேண்டான்னு தவிர்த்துட்டாரா?
எந்த படம்
இல்லை, அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் தான், ஒரு படத்துல மட்டும் தான் நெகட்டிவ் கதாபாத்திரம் வில்லனா பண்றாரு.
இல்லை, தொடர்ந்து ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் எந்த படத்துலையும் நெகட்டிவ் கதாபாத்திரத்தை எடுக்கல.
தூரத்தேடி முழக்கமும் பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு மூணு படம் கேட்டிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனால் சட்டம் ஒரு இருட்டறை வந்த பிறகு அவருடைய இது வெற்றி வந்து வே அவருடைய வளர்ச்சியை வேறு மாதிரி மாற்றிருச்சு. அவர் அப்போ ரெண்டு ஹீரோ படம் மூணு ஹீரோ படங்கள்லாம் ஆரம்பத்தில் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் சட்டம் ஒரு இருட்டறை பிறகு வந்து அவருடைய வளர்ச்சி வேறு மாதிரி ஆச்சு, ஹீரோவாக உயர்ந்துட்டார் அப்படியே. அதனால் அவருடைய படங்கள் எல்லாம் வந்து உழைக்கும் மக்களுக்கான போராடுகின்ற கதாபாத்திரமாக அமைஞ்சுது. அதனால் அவருடைய வளர்ச்சி வந்து கடகடன்னு மேலே வந்துருச்சு.
அதான் சிவப்பு மல்லி, நெஞ்சிலே துணிவிருந்தால், சாதிக்கொரு நீதி, பட்டணத்து ராஜாக்கள், சாட்சி, நீதியின் மதுப மறுபக்கம், இப்படி வந்து அது அந்த படங்கள் பெரும்பாலும் உழைக்கக்கூடிய மக்களுடைய நாயகனாக பிரதிபலிக்கக்கூடிய வகையில், இல்லை அவங்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய வகையில், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இப்படியான கதைகளை விருப்பப்பட்டு தேர்வு செஞ்சாரா?
அன் காரணம் என்னக்கா, அப்போல்லாம் வந்து அநியாயங்களை தட்டி கேட்குறதோ இல்லை அநியாயம் செய்கிறவங்களை அடிக்கிறதுக்கோ எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அதனாலையும் பண்ண முடியாது. ஆனால் ஹீரோ செய்கிறாங்க இல்லையா, அப்போ செய்யும்போது நம்ம ஆதர்சன நாயகனாக மாறிடுறாங்க இல்லையா, அப்படி தான் captain வந்து ஒவ்வொரு ரசிகர் மனசுலையும் அமர்ந்தார். அதாவது நாம் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையுமே படங்கள் மூலமாக captain செய்கிறார் அப்படின்னு தான் அவருக்கு ரசிகர்கள் நிறைய உருவானாங்க. ஏன்னா அவர் தான் வந்து முழுக்க முழுக்க இறங்கி செஞ்சார் கேரக்டர்களை.
அப்போ நிஜ வாழ்க்கையில் வந்து இப்போ தொடக்க நிலையில் இது போன்ற இந்த ஒரு மிடுக்கான கதாபாத்திரங்கள் செய்யும்போது, ஏழை பங்காளனாக நடிக்கும்போது அந்த காலகட்டம் இருக்குல்ல, எண்பது தொடக்க காலகட்டங்கள் இருக்குல்ல, அப்போ நிஜ வாழ்க்கையில் அவர் எப்படி இருந்தார்? அதே பிரச்சனைகளுக்கு முன்னாடி நிற்கிறது, அநீதிக்கு எதிராக பேசுறது, இந்த தைரியம், இதெல்லாம் அந்த காலகட்ட தொடக்க காலகட்டத்தில் இருந்தது அவருக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா பேசுவார், பழகுவார், உதவுறாரு. உதவும் மனப்பான்மைங்கிறது வந்து ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு இருந்திருக்குது. அதாவது யார் வந்தாலும் ரூமில் வந்து தங்கிக்கலாம், படுத்துக்கலாம். அதாவது டப்பிங் பேசுகிறாங்களா, சரி ஒரு ரூமுக்கு போகிறதுக்கு லேட் ஆகுமா, சரி ரூமில் படுத்துட்டு காலைல போ அப்படின்னு சொல்லிட்டு தங்க வச்சுக்கிறது, அந்த மாதிரி மனநிலையெல்லாம் இருந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கங்க, நான் வந்து ரெண்டு வருஷம் ராவுத்தர் புலிமிஸ் ஆஃபீஸில் உட்காந்துருப்பேன். பகலில் வந்து ஒரு பத்து மணிக்கு போனேன்னா ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். இப்போ உட்காந்துருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு தெருவில் வந்து ஒரு கூட்டம் கூடும். ரெண்டு கூட நிறையா சாப்பாடு பொட்டலம் வரும். captain இருந்தால் அவர் கையால் கொடுப்பார், இல்லைனாக்கா ராவுத்தர் தான் கொடுப்பார். ராவுத்தர் வந்து ஒரு பத்து இருபது பேருக்கு முப்பது பேருக்கு கொடுத்துட்டு அவர் போயிடுவார். அதன் பிறகு எவ்வளோ ஜனம் வந்துக்கிட்டே இருக்கோ அது வரைக்கும் வந்து ஆஃபீஸ்லேருந்து மணியண்ணனோ இல்லை பாண்டியன் இல்லைன்னா அண்ணாதுரை இவங்க யாராவது கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சோறு தீர்ந்த பிறகு கூட மறுபடியும் கேரியரில் வாங்கி வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தர்மங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து சாப்பாடு எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பல வருஷங்களை சாப்பாடு ராஜாபாதர் தெருவில் ஆஃபீஸ் இருக்கிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி சாயங்காலமான அவருக்கு ஒரு பெரிய டீம் இருக்கும். அதாவது விவாதம் பண்ணுறது, கதை பேசுகிறது, இல்லை பல விஷயங்களை கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராதாரவி சாரு, தியாக சாரு, அருண் பாண்டியன், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நட்பு வட்டம் அங்கே வந்து அவருக்கு பெருசாகவே இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே வாடா போடான்னு பேசி ஜாலியாக பேசுகிறதுனால அவங்கள்ட்ட வந்து இந்த ஈகோங்கிறது எதுவுமே இருக்காது. எல்லார்ட்டையும் பேசும்போது ஈகோ எல்லாமே பேசிக்குவாங்க, பழகிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சூழலில் தான் அவங்க வந்து வளர்ந்தாங்க. அதனால் வந்து அவருடைய பழக்க வழக்கம் ஒரு முக்கியமாக இருக்குது, தர்ம குணம் ஒரு முக்கியமானதாக இருக்குது. ரெண்டாவது இவங்களெல்லாம் இணைக்கிறது வந்து ஒரு தமிழ் பற்று. தமிழ் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் பற்றுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அது மாதிரி அது எல்லாம் வந்து அந்த மாதிரி கஷ்டத்தில் வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக ஏதாவது செஞ்சு அனுப்புவாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு பத்திரிகையாளர், பேர் சொல்ல விரும்பலை, அவர் வந்து ஒரு பிரபல பத்திரிகையில் ஒர்க் பண்ணார். கஷ்டமாக இருந்துச்சு, பத்திரிகை விட்டு நின்றுட்டார். உடனே என்ன பண்ணுறாருனாக்க அவருடைய ரெண்டு படத்தை வந்து தயாரிக்கிற தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி பெங்களூருக்கு வந்து வியாபாரம் பண்ணுறது, கன்னட வியாபாரத்துக்கு உரிமையை கொடுக்க சொல்கிறாரு. கொடுத்து அந்த ப இவர் கொஞ்சம் பணத்தை கொடுத்து ரிலீஸ் பண்ண கொடுத்து அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக மாற்றுறாரு. அப்புறம் அதன் பிறகு அவர் வந்து அந்த தயாரிப்பாளர் வந்து நிறைய படங்களை தயாரித்தார்னு வச்சுங்களேன். அது மாதிரி மும்பைக்கும் சில படங்களை வந்து வேறு ஒருத்தர் மூலமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இப்படி சாதாரண ஆளையும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு தயாரிப்பாளராக மாற்றுகின்ற ஒரு மனசு அவர்கிட்ட இருந்தது.
இப்போ அவருடைய நடிப்பு திறனுக்கு அவர் ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு மட்டும் சுருக்கிற முடியாது. சண்டை காட்சிகளில் வந்து ஈடுபாட்டோட நடிப்பார், அதில் புதுமையான நிறைய விஷயங்களை செய்வார்னு சுருக்கிற முடியாது. அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நடிப்பின் ஆழம் இருக்குல்ல, அது நிறைய படங்கள்ல வெளிப்பட்டிருக்கு. ஆரம்ப காலகட்டத்திலே தூரத்து இடிமுழக்கம் மாதிரியான படங்கள்லாம் அதுக்கு சான்றா சொல்லுவாங்க. அப்பவே அந்த காலகட்டத்திலே திரைப்பட விழாக்களுக்கு போன படம் அந்த படம். ஏன் தொடர்ந்து அதே மாதிரியான படங்கள் அவர் செய்ய விரும்பல? ஆக்ஷன் பக்கெட்டு எந்த இடத்துக்கு மாறுறாரு?
ஏன்னா அவர் ஆரம்பத்தில் முயற்சி பண்ணும்போது ஏற்பட்ட கஷ்டம் அவமானம்லாம் இருக்கு இல்லையா, அது நிறையா படம் பண்ணணும், நம்ம ஒரு இடத்துக்கு வரணுங்கிற அந்த வெறி இருக்கு இல்லையா, அது அவர்கிட்ட இருந்தது. அதனால தான் அவர் தொடர்ந்து வந்து நிறைய படங்களை நடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு மாறினார். அதனால் கமர்ஷியல் படங்களை நிறைய விரும்பினார். ஏன்னா ஃபைட் படங்களை தான் மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால ஃபுல்லாக வந்து அதில் கவனம் செலுத்தினார். அதே அதே சமயத்தில் வந்து குடும்ப படங்களும் நிறையா பண்ணார்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன், இப்போது இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு மனசில் ஏற்படுற பாதிப்பு தான். ஏன்னா captain அவர்களை ரெண்டு பேர் கைதாங்களாக பிடிச்சிட்டு போகிற பார்க்கும்போதே நமக்கு மனசெல்லாம் கலங்குது. நான் வந்து சொக்க சொக்கத்தங்கங்கிறத விட முன்னாடியே சொல்லலாம், நம்ம தாயகம்னு ஒரு படம், அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங் நடக்குது. இங்கிட்ட ஒரு காரு, இங்கிட்ட ஒரு காரு, ஆமாம், இங்கிட்ட ஒரு காரு, இங்கிட்ட ஒரு காரு.
தொண்ணூற்றி ஆறு அந்த தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களில் வந்த படம்.
ஒரு கார்லேருந்து மேலே ஜம்ப் பண்ணி டைவ் அடித்து இன்னொரு காரில் வந்து குதிப்பார். அந்த கார் வந்து சப்பட்டையாக மாறிடும். அது கு அவர் குதிச்சதுனால சப்பட்டையாக மாறும். கீழே வந்து ரெண்டு ஸ்டண்ட் ஆளுங்க வந்து அடி வாங்கிட்டு போய் விழுவுற மாதிரி நடிப்பாங்க. இப்படி ஒரு காட்சி எடுக்கும்போது அவரே ஜம்ப் பண்ணி விழுவார், டூப்பெல்லாம் கிடையாது, அப்படி உழுவார். அப்படி சப்பட்டையாக அந்த கார் மாறும். அந்த அளவுக்கு ஒரு சிங்கமாக கம்பீரமாக இருக்கிற ஒரு மனுஷனை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு போகிறாங்கிறதெல்லாம் நம்மளால் தாங்கிக்கவே முடியல. அப்படி ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான உடம்பு அவருக்கு.
அதான் சுவரில் வந்து காலை வச்சு நடந்து ஃபைட் பண்ணக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போமே. அந்த உடல் வலிமைக்கு சான்றா நிறைய காட்சிகள்லாம் இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம். அரசியல் தலைவர்கள் captain ஐ பற்றி சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது ஒரு தமிழக அரசியலுக்கு மட்டுமில்லாமல் எல்லோருக்குமே, அவரை தெரிந்த எல்லோருக்குமே அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. எந்த உயரத்தில் இருந்தாலும் தான் ஒரு சாமானிய மனிதன் என்பதை எந்த காலகட்டத்திலுமே மறந்துடாத ஒரு மாமனிதர் அவர்.
எப்பொழுதும் மக்கள் மீது அக்கறையும் எளியவர்கள் மீது அக்கறையும், தனக்கு ஒரு காலகட்டத்திலே உதவி இருக்கிறவர்களை எந்த காலத்திலும் மறக்காமல் அவர்களோடு உறுதுணையாக நின்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் என்பது கூட மக்கள் மீது இருக்கக்கூடிய அவர்கள் திரைப்படங்களிலே நடித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட தமிழ் உணர்வு, ஆஹ் திராவிட உணர்வு, இந்த மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, இதை பற்றித்தான் அவருடைய திரைப்படங்களும் மறுபடியும் மறுபடியும் இதே மைய கருத்துக்களைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தது. அவருடைய வாழ்க்கையும் அந்த தமிழ் இனம் என்பதைத்தான் பற்றி கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு பல எங்கள் குடும்பத்திற்கு தன் பல சந்தர்ப்பங்களிலே இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் மீதும் என்னுடைய தாயார் மீதும் ஆஹ் மாறாத பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு மிகப்பெரிய இழப்பாகும். வேலை தேடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல் தன்னுடைய அலுவலகத்திலேயே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரே நேரத்துல வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு இளகிய மனதுக்கு சொந்தக்காரர் அவர். அவருடைய இழப்பு என்பது அவருக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் ஒரு பேரிடியாகத்தான்.
திரு Vijayakanth அவர்களுடைய மரணம் முற்றிலும் அதிர்ச்சிக்குரியது. தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் சக்தியாக அவர் வளர்ந்து வந்தார். தலைவர் மூப்பனார் அவர்களோடு அவருக்கு மிக நெருக்கமான பழக்கம் இருந்தது. ஏறக்குறைய அந்த காலகட்டங்களில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை கூட தலைவர் மூப்பனார் அவர்களை வந்து சந்திப்பார். அப்பொழுதெல்லாம் அவர் நடிக்கிற படங்கள் முதன் முதலில் ஐயா மூப்பனார் அவர்கள்தான் தனி காட்சியில் பார்க்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கதர் சட்டை தான் அணிவார். அவருடைய தந்தையார் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். தேசியத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கையுடையவர். நல்ல முறையில் வளர்ந்து வந்த அந்த இயக்கம் அவருடைய உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சிறந்த தமிழ் பற்றுடையவர், எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட நேற்று நாக்பூரிலிருந்து தன்னுடைய இரங்கலை தெரிவித்தார்கள். காரணம், தேசிய அரசியலிலும் அவர் கால் ஊன்றி இருந்தார்.
captain அவர்களை பற்றி நேற்றிலிருந்து எல்லோரும் வெளியிடக்கூடிய செய்திகளும் பதிவுகளும் அவரை ஒரு மனிதநேயர் என்பதை இந்த உலகுக்கு மீண்டும் முன்னிலைப்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை. captain அவர்கள் ஏழை எளிய மக்களுடைய பசியாற்றலுக்காக அவர் எடுத்துக்கொண்ட முன்முயற்சிகளை கேட்கின்ற பொழுது எம்ஜிஆருக்கு பிறகு இத்தகைய நற்காரியங்களை அரசியலிலும் திரையுலகத்திலும் செய்தவர் அவர்தான் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. மிக முக்கியமாக அவர் உருவான திரைத்துறையில ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்திய ஒரே இந்திய கதாநாயகர் நம்முடைய captain தான் என்பது அவருடைய சிறப்பு. திரைத்துறையில எண்ணற்ற பலருக்கு பல்வேறு துறைகளிலே வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய அவருடைய பாங்கை நாம் அறிகின்ற பொழுது அவருடைய மனிதநேயம் மேலும் மிளர்கின்றது. தன்னுடைய இளம் வயதில ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவான போராட்டங்களிலே அவர் பங்கேற்றிருக்கிறார். இந்தி எதிர்ப்பு போராட்ட களங்களிலே அவர் பங்கேற்றிருக்கிறார். நடிகர்கள் நடிகைகளெல்லாம் அணிதிரட்டி நெய்வேலியிலே திரண்டு காவிரி உரிமைக்காக போராட்டம் நடத்தியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த சமயத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது மீண்டும் அந்த இடத்திலே மசூதியை கட்டி கொடுப்பதுதான் நீதி என்று மதச்சார்பின்மையை போற்றிய ஒரு அருமைக்குரிய அரசியலாளராக நம்முடைய captain அவர்கள் இருந்திருக்கிறார். அந்த captain அவர்களுடைய இழப்பு தமிழ்நாட்டில ஐயா கலைஞர், அம்மா ஜெயலலிதா ஆகியோருக்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மனைவியாக மட்டுமே இல்லாமல் கடந்த பல ஆண்டுகளாக தாயாகவும் இருந்து captain ஐ பாதுகாத்து வழிநடத்திய அவருடைய அருமைக்குரிய மனைவியார், அன்புக்குரிய சகோதரி பிரேமலதி பிரேமலதா அக்கா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டு.
தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் புரட்சி கலைஞர் என்று பாராட்டப்பட்டவர், மக்கள் அனைவராரும் அன்புடன் captain என்று அழைக்கப்படக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் Vijayakanth அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தது மிகவும் வேதனையும் துயரத்தையும் தரக்கூடிய நிகழ்வாக அமைந்துவிட்டது. அவர் நேற்று நம்மை விட்டு பிரிந்த பிறகு சென்னை மக்கள் வெள்ளத்தால் திளைத்து கொண்டிருக்கின்றது, திணறிக் கொண்டிருக்கின்றது.
வாழும் காலத்திலே மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை ஆற்றியதற்கு அத்தாட்சியாக இன்று லட்சக்கணக்கான மக்கள் அவரை இறுதியாக பார்ப்பதற்காக அலையலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறந்த தலைவன் தன்னை போன்று மற்றவர்களையும் தூக்கி மேலே கொண்டு வருவார். அதே போல திரைப்படத்துறையில் திரைப்பட பயிலகத்தில் படித்து வந்தவர்களையெல்லாம் இயக்குநர்களாக மேலே தூக்கியவர் captain Vijayakanth அவர்கள். கட்சி ஆரம்பித்த சில ஆண்டுகளுக்குள்ளாகவே தனியாக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக captain Vijayakanth அவர்கள் ஏற்றம் பெற்றது ஒரு சிறப்பான ஒரு சாதனையாக இருக்கின்றது. அவருடன் சேர்ந்து சட்டமன்றத்தில் அந்த காலத்தில் பணியாற்றிய நினைவலைகள் என்னுடைய மனங்க மனங்களிலே வந்து கொண்டு செல்கிறது. சபாநாயகர் அலுவலகத்தில் பல்வேறு குழுக்களுடைய கூட்டத்தில் அவருடன் பங்கு கொண்டிருக்கின்றேன். மிகுந்த தன்னடக்கத்துடன் அனைவர்களுடைய கருத்தையும் வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் அடைந்தவராக captain Vijayakanth அவர்கள் அமைந்தார்கள். captain Vijayakanth அவர்களை இழந்து வாடக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இரு துறைகளிலே தடம் பதித்து தான் தடம் பதித்த திரைத்துறை மற்றும் அரசியல் துறைகளில் கோலோச்சி கோடான கோடி தமிழர்களுடைய மனதில் ஆளுமை பெற்ற captain அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். அவருடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பிலே ஒரு கூட்டணியை அன்று மாநில தலைவராக இருந்து நான் முயன்றபோது அந்த கூட்டணிக்கு முதுகெலும்பாக நின்று பக்கபலமாக நின்றவர் captain அவர்கள். இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த captain அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் எப்போதும் இதை தந்தாக வேண்டும், இதை செய்தாக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்ததே கிடையாது. பதவி ஆசையற்று, பண ஆசையற்று, தமிழக மக்கள் மீது அன்பு கொண்ட captain அவர்கள், அவருடைய துணைவியார் அருமை சகோதரி பிரேமலதா அவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் தந்த ஒத்துழைப்பை ஒரு காலமும் மறக்க முடியாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று அவர் கொண்டிருந்த ஆசை அந்தந்த கூட்டணியின் மூலமாக நிறைவேறியது. மனிதநேயமிக்க அந்த மாபெரும் தலைவரை இன்று நாம் இழந்திருக்கின்றோம். அவருடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அவருடைய குடும்பத்தாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் மனபலத்தை கொடுக்க வேண்டும், மனசாந்தியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.